கூடுதல் சத்துக்கள், கூடுதல் புரதம் பெறுவதற்காக எப்படி வந்து ஒரு அடையை வந்து மாற்றி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். கறிவேப்பிலை Tofu Adai.
கறிவேப்பிலை அடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ எல்லா விதமான பருப்பும் கலந்து இந்த மாதிரி கடைகளில் கிடைக்குதுங்க. இதில் வந்து ஒரு கப்பு கோபுரமாக அளந்து வச்சுருக்கேன். இட்லி புழுங்கல் அரிசி அரை கப். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு பச்சை மிளகா, இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவு ஃப்ரெஷ் கறிவேப்பிலை, 10 மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் ஊற வைக்கிறதுல ஊற வச்சு அரைக்க போகிறேன் கொர கொரப்பாக. தேவையான அளவு உப்பு, தாளிப்பதற்கு தேவையான அளவு கடுகு, ஒரு மூடி தேங்காய் துருவல். அடையில் கலந்து சுட்டு சாப்பிடுறதுக்கு தேவையான அளவு டோஃபு எடுத்து வச்சுருக்கேங்க, கொஞ்சம் புரதத்தை கூடுதலாக்குவதற்காக. சுடுவதற்கு தேவையான அளவு எண்ணெய். பருப்பு வகைகளோட இட்லி அரிசியும் கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்காங்க. இதை கழுவிட்டு ஊற வைக்கலாம். 2 மணி நேரம் இல்லைன்னா 3 மணி நேரம் வரைக்கும் ஊறலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு 2 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுக்கணுங்க. தண்ணி கொஞ்சம் கூடுதலாக மேலே நிற்கிற மாதிரி ஊற வைக்கணும், ஏன்னா பருப்பு எல்லாத்தையும் இழுத்துக்கும். இப்போ கழுவிய பிறகு மேலே ஒரு அங்குல கனத்துக்கு தண்ணி நிற்கிற மாதிரி ஊற வச்சுக்கணும். ஊறிய பிறகு பார்த்திங்கன்னா எல்லாமே அப்சார்ப் ஆகிருக்கும். பருப்பு பாருங்கள், ஊறிய பிறகு நல்லா எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு.
எல்லா பொருட்களையும் மிக்சியில் சேர்த்துட்டேங்க, பருப்பையும் டோஃபுவும் தவிர. இப்போ அதோட தேங்காய் துருவலை வாசனைக்காக 2-3 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். உப்பு போட்டுட்டேன். மிக்சியில் போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி விட்டு விட்டு ஏக்கி கொர கொரப்பாக அரைச்சாச்சு. நம்ம ஊறிய பருப்பு வகையிலேருந்து கொஞ்சம் தண்ணியை வந்து வடித்து வச்சுக்கோங்க, தண்ணியை கொட்ட வேண்டாம். தேவையான அளவு அந்த பருப்பை வந்து இதில் சேர்த்த பிறகு அந்த ஊறிய தண்ணி இருந்தால் அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா அந்த தண்ணியிலையும் கொஞ்சம் வந்து சத்துக்கள் இருக்கும் ஊறிய பிறகு, அதனால வேஸ்ட் பண்ண வேண்டாம். சரியான அளவு தண்ணி ஊற்றினா பரவாயில்லைங்க. இதில் எண்ணெயில் கடுகு, சீரகம் தாளிச்சு கொட்டேன், பெருங்காயம் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு தோசைக்கல்லை சுட வச்சுட்டு கையை வந்து ஈரம் பண்ணிட்டு நம்ம கையில் எடுத்து தட்டலாம். நம்ம விருப்பம்தான், கையில் எடுத்தும் தட்டலாம். நல்லா கெட்டியாக கொரகொரப்பாக அரைச்சோன்னாக்கா கையில் எடுத்து தட்டினா நல்லா கரகரப்பாக வரும். இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் அவ்வளோ கெட்டியாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி கலந்துட்டு கரண்டியில் கூட எடுத்து ஊற்றலாம். நம்மளோட விருப்பம்தான். எப்போவுமே எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீனுக்காக எதை சேர்க்கறது வெஜிடேரியனுக்குன்னு சொல்லிட்டு நான் செய்கிறது பழக்கங்க. இது வந்து டோஃபு சோயா பன்னீரை வந்து இந்த மாதிரி கிரேட் பண்ணிவிட்டு இப்போ மேலே ஊற்றிக்கிறேன். விருப்பப்பட்டால் மிக்சட் நட்ஸு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு ப்ரோட்டீனுக்காக முருங்கைக்கீரை எதை வேணால் சேர்த்துக்கலாங்க, நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ இதை வந்து சேர்த்த பிறகு எண்ணெய் விட்டுட்டு மூடியால் மூடி வச்சாச்சு.
கீழ்ப்பாகம் வெந்த பிறகு திருப்பி போடலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த டோஃபுவும் நல்லா வேகணும். டோஃபுக்கு பதிலாக பன்னீர் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த சுவையான கருவேப்பிலை Tofu Adai தயார். இப்போ இதில் வந்து கூடுதல் சத்துக்களுக்காக தான் நிறைய விஷயங்கள் சேர்த்துருக்கேன். அதோட ரெண்டு விதமான சட்னி சேர்க்குறப்போ அதில் இருக்கிற சத்துக்கள் நம்மளுக்கு சேர்த்து கிடைக்கும். புரோட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப நம்ம வந்து முழு பச்சை பயிறு அந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் கூடுதலாக அதில் இருக்கிற நார் சத்து கிடைக்கும். இதில் வந்து ஸ்பிளிட்டு, அதாவது வந்து உளுந்தும் பாசிப்பருப்பும் தோலோடு இருக்கிறத வந்து கட் பண்ணதை போட்டிருக்காங்க. அதனால் கூடுதல் சத்துக்கள் கிடைக்கும். கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கால்சியம், அயன், விட்டமின் ஏ கிடைக்கும், இரும்புச்சத்து கிடைக்கும். தேங்காய் துருவல்ல நம்மளுக்கு வந்து எப்போதுமே ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது. டோஃபுங்கிறப்போ அதில் வந்து சோயா பன்னீரில் இருக்கிற புரோட்டீன் கிடைக்கும். இப்போ இதெல்லாம் சேர்றப்ப நம்மளுக்கு வந்து கூடுதல் சத்துக்களோட நம்ம செய்கிற அந்த அடையே ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்டாலும் எக்ஸ்ட்ராவாக.